நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்முடைய சுயமரியாதையை இழக்காத ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருஷம் ஆடி மாதம் 16/7/2024 ஜூலை மாதம் பிறக்கக்கூடியது. விசாக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியது, தசமியில் பிறக்கிறது. இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? ஆடி மாதம் என்றாலே ஆடிப்பட்டம் தேடி விதை, ஏற்றத்தை தரக்கூடியதாக, ஆடியும் தையும் ஏற்றத்தை தரக்கூடிய மாதங்களாக அமைந்திருக்கின்றன. ஒரு வழி பிறப்பதற்கான மாதமாக இந்த ஆடி மாதம் நமக்கும் அமைந்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களாய நமக்கு ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும், மூன்றில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேதுவும் லக்னமும், ஆறில் சந்திரனும், நமக்கு 10இல் சனியும் 11இல் ராகுவும் இருந்து இந்த மாதம் நம்மை வழிநடத்துகிறார்கள். சார், இது என்ன சார் ஸ்பெஷல்? முக்கியமாக மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது லக்னாதிபதி நம்முடைய ராசியதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துல மறைந்திருக்கிறான் அப்படின்னு சொல்பவர்கள் உண்டு. இருந்தாலுமே மூன்றாம் இடத்தில் தன்னுடைய வீட்டிற்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், தன்னுடைய வீட்டிற்கு 12ஆம் இடத்திற்கு இருக்கக்கூடிய சூரியன், இவர்களோடு சம்பந்தப்பட்ட சுக்கிரன் நமக்கு ஏற்றத்தை தருவதாக அமைந்திருக்கிறது. அவர்கள் அது மட்டுமல்ல, ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார்கள். குருவனுடைய பார்வையை நமக்கு ஏழாம் வீட்டிற்கு இருக்கிறதால அந்த ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் குருவோடு ரிஷபத்தில் அமைந்திருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது மிகவும் மேம்படக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நண்பர்களுக்கிடையே நாம் எதிர்பார்க்காத ஒரு நட்பு வலை நமக்கு அருமையாக அது நமக்கு பலவித ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தரக்கூடியதாக நட்பு வட்டம் அமைந்திருக்கிறது. சார், நம்ம நினச்சிருக்கவே மாட்டோம் சார், நம்ம யார்கிட்டையும் யார்கிட்டையும் கேட்கணும், ஒரு 10,000 ரூபா வேணுமே அப்படின்னு நினச்சி திடீர்னு என்னடா சோகமாக இருக்க, இதுதானே நான் தரேன் அப்படின்னு கொடுக்கக்கூடியதாக நண்பர்கள் இருக்கிறார்கள். அவரும் மூலியமாக அது மட்டும் இல்லை, பணம் மட்டும் இல்லை, திடீர்னு ஒரு ப்ரமோஷன் வர்றதுக்கோ அல்லது டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கோ இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்முடைய நண்பர்கள் இந்த மாதம் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தான் தேடி போக வேண்டும். கொஞ்சம் கூச்சத்தை விட்டு கேட்டோம்னா எல்லாமே நல்லா நடக்கும். அது மட்டுமல்ல, நாம் நினைக்கக்கூடிய வீடு, மனை, வாகனம் ஏதாவது மாறணும் அப்படின்னா இந்த மாதம் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் சிந்தித்து செயல்படுவது என்பது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நம்முடைய 11ஆம் வீட்டில் ராகு இருந்து அந்த 11ஆம் வீட்டு ராகு நம்முடைய 5ஆம் வீட்டை பார்க்கிறார். அங்கே சூரியன் அந்த வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறார். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன், சந்திராலக்னத்திற்கு பார்த்தோமேயானால் சந்திராலக்னத்துக்கு லாபஸ்தானத்தில் 10ஆம் வீட்டில் சூரியன் இருப்பதால் இது கிட்டத்தட்ட அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. 4க்கும் 5க்கும் உடையவனான சனி சந்திரனுக்கு 5ஆம் வீட்டில் இருப்பது, அது மட்டுமல்லாமல் நம்முடைய லாபஸ்தானத்தை சந்திரனுக்கு 11ஆம் வீட்டை பார்ப்பது, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நமக்கு லாபம் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஆனாலும் நம்முடைய சூரியனுக்கு 8இல் சனி அமைந்திருக்கிறதுனால சில சில சங்கடங்கள் நமக்கு ஏற்படக்கூடும். அந்த சங்கடங்களை நாம் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். சின்ன சின்ன சங்கடங்கள், வாழ்க்கை அப்படின்னால் மேடு பள்ளம் இருக்கத்தான் இருக்கும். அந்த சங்கடங்கள் வரத்தான் வரும். அந்த சங்கடங்கள் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. என்ன சார் சங்கடம்? சில உபாதைகள், உடல் உபாதைகள் வரலாம். திடீரென்று நம்ம கையெழுத்து போட்ட இடத்துல லோன் அப்ளிகேஷன் அப்ளை ஆகாமல் இருக்கலாம். ஏதாவது ஒன்று தப்பாக கையெழுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி சில பிஸ்னஸில் இருக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள், நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்த மாதம் சில சந்தர்ப்பங்களிலே அவை பிறழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அவை நாம் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். இதெல்லாம் நமக்கு சாத்தியமாக அமைய வேண்டும் என்றால் நாம் நம்முடைய குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை வணங்கி வரணும். இது ரெண்டும் பண்ணாலும் போராது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பண்ணோம்னா நிச்சயமாக, ஏன்னா குரு செவ்வாய் மங்கள நம்முடைய குருவோடு சேர்ந்த செவ்வாய் இந்த இடத்துல இருக்கிறதுனால, 3ஆம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால நாம் ஒரு முறை திருப்பதி சென்று வந்து திருப்பதி பெருமாளை வணங்கிவிட்டு வந்தோமையானால் எல்லா விதமானதும் திருப்பதி போயிட்டு வச்சு அவசியமாக பக்கத்தில் இருக்கிற வராக சுவாமியை பார்த்துட்டு வாங்க. கீழே இருக்கிற அதாவது பத்மாவதி தாயார் அருகிலே இருக்கக்கூடிய குளத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வேண்டிக் கொண்டு வந்தோமையானால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தை தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அது மட்டுமல்ல, இந்த மாதம் நாம் ரியல் எஸ்டேட் தொழில் ரொம்ப ஓஹோன்னு இருக்கக்கூடியது. அதுவும் மட்டுமல்ல, அந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. நிழல் இசை சம்பந்தப்பட்ட 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால, அது குருவினுடைய வீடாக இருக்கிறதுனால, அந்த குரு நமக்கு ரிஷபத்தில் இருக்கிறதுனால, செவ்வாயோட கூட இருக்கிறதுனால நிச்சயமாக சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல சாதகமாக அமைந்திருப்பதாக தோன்றுகிறது. அது மட்டுமல்லாமல் வெளிநாடு செல்பவர்களுக்கும் வெளி ஊர் செல்பவர்களுக்கும் ஒரு மாற்றம் வேண்டி எதையும் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்கள் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.